அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய அரசியலமைப்பு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ஸோ அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாப்பிக்ல இருந்து ரிப்பீட்டடாக வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸு மெயின்ஸு எதுவாக இருந்தாலும் சரி தொடர்ந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு வினாக்கள் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ஸோ அந்த பகுதி என்ன, அந்த பகுதிக்கான தலைப்பு என்ன, அந்த பகுதியோட சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கிடைக்கும், ஒரு சில பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில தான் வந்து எடுத்தாகணும். ஸோ அது சம்மந்தமாக நம்ம எல்லாம் ஒரே பகுதியாக தொகுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது இதில் கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா தனியாகவும் கேட்கலாம். சரிங்களா? ஒரு ரெண்டு அல்லது மூணு கொஷின் வந்து ரிப்பீட்டடாக இடம் பெற்றுட்டே இருக்கு இந்த மாதிரி டாபிக்ல இருந்து. ஸோ அதை இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பகுதி ஒன்று. ஸோ அந்த பகுதி ஒன்று எதை பற்றி சொல்லுதுன்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதியும் சொல்லுது. ஸோ சட்டப்பிரிவு ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் பகுதி ஒன்று. ஸோ அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். சரிங்களா? ஸோ நல்லா மைண்டில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பகுதி ரெண்டு, ஸோ எதை பற்றி சொல்லுது? குடியுரிமையை பற்றி சொல்லுது. அஞ்சு டு பதினொன்று வரைக்கும். சரிங்களா? அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் பகுதி ரெண்டு. அடுத்தது பகுதி மூணு, அடிப்படை உரிமையை பற்றி சொல்லுது. பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும். சரிங்களா? இந்த ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப முக்கியம். பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் அடிப்படை உரிமைகள். பகுதி நாலு, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், டிபிஎஸ்பி, ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இது முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும் சொல்லுது. சரிங்களா? முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும். அடுத்தது பகுதி நாலு ஏ, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி வந்து இந்த டாபிக் வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. இந்த பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின்படி வந்து ஆட் பண்ணாங்க. இந்த பகுதி ஒரே ஒரு ஆர்டிகல் மட்டும்தான் கொண்டிருக்கும், ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ. சரிங்களா? ரொம்ப முக்கியம். அடுத்தது மத்திய அரசாங்கம். ஸோ மத்திய அரசாங்கத்தை அஞ்சு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த அஞ்சு பகுதியாக பிரித்ததில் ஸோ அந்த மத்திய அரசாங்கத்தில் டோட்டலாக எதுலேருந்து எது வரைக்கும் அதுக்கான ஆர்டிகல்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் மத்திய அரசாங்கத்தை பற்றி சொல்லுது. பகுதி ஒன்று, அந்த மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற பகுதி ஒன்று நிர்வாகத்துறையை பற்றி சொல்லுது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு ரொம்ப முக்கியம். அடுத்தது பகுதி ரெண்டு பாராளுமன்றத்தை பற்றி சொல்லுது, எழுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும். பகுதி மூணு குடியரசுத் தலைவரின் சட்டமியற்றும் அதிகாரம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பகுதி நாலு உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லுது, நூற்றி இருபத்தி நாலுல இருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். இது ரிப்பீட்டடாக வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. அடுத்து பகுதி அஞ்சு இந்திய கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் சிஏஜி பற்றி சொல்லுது, நூற்றி நாற்பத்தி எட்டுல இருந்து நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் மாநில அரசாங்கம். மாநில அரசாங்கம் பகுதி ஆறு. ஸோ மாநில அரசாங்கத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி ஆறு. பகுதி அதை வந்து ஆறு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ பகுதி ஒன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில அரசாங்கத்தை பற்றின டோட்டல் ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும்.
அதில் பகுதி ஒன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பொது, பகுதி ரெண்டு நிர்வாகத்தை பற்றி சொல்லுது நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். பகுதி மூணு மாநில சட்டமன்றத்தை பற்றி சொல்லுது நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி பன்னெண்டு வரைக்கும். பகுதி நாலு ஆளுநருக்கான சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பற்றி சொல்லுது இரநூத்தி பதிமூணு. சேம் அப்படியே முன்னாடி மேலே நம்ம குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்தோம். குடியரசுத் தலைவரோட சட்டம் இயற்றும் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு. ஸோ ஆளுநருக்கு இரநூத்தி பதிமூணு. ஸோ ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பகுதி அஞ்சு உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லுது இரநூத்தி பதினாலுல இருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும். பகுதி ஆறு துணை நீதிமன்றங்களை பற்றி சொல்லுது இரநூத்தி முப்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். நெக்ஸ்ட் பகுதி ஏழு நீக்கப்பட்டது. ஸோ அந்த பகுதி ஏழு எந்த அமெண்ட்மெண்ட் மூலியமா நீக்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த பகுதி நீக்கிட்டாங்க. முதல் அட்டவணையில் உள்ள நீக்கப்பட்ட பகுதி பி மாநிலம், சரிங்களா, அந்த பகுதி பி மாநிலங்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்பிள் வந்து கேட்டாங்க, ரொம்ப முக்கியம். ஸோ மெயின்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி தான் இந்த பகுதி ஏழை வந்து நீக்கினாங்க. ஸோ ஆர்டிகல் இரநூத்தி முப்பத்தி எட்டு. அந்த நீக்கப்பட்ட பகுதி பி மாநிலங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஹைதராபாத், ரெண்டு ஜம்மு காஷ்மீர், மூணு மத்திய பாரத், நாலு திருவிதாங்கூர் கொச்சின், பாட்டியாலா கிழக்கு பஞ்சாப், மைசூரு, சௌராஷ்டிரா, ராஜஸ்தான். ஸோ அதாவது குரூப் ஒன்ல கேட்டிருப்பாங்க பார்ட் சி மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாநிலம் ஜம்மு காஷ்மீர் பற்றி கேட்டிருப்பாங்க, சரிங்களா, ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நீக்கப்பட்ட பகுதி பகுதி பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருஷம் ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி, சரிங்களா. நெக்ஸ்ட் பகுதி எட்டு யூனியன் பிரதேசத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி எட்டு, ஆர்டிகல் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும். அடுத்தது பஞ்சாயத்து, ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிகள் இந்த ரெண்டு பகுதியும். பஞ்சாயத்து அமைப்புகளை பற்றி சொல்லக்கூடியது இருநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும். நகராட்சி அமைப்புகள் ஒன்பது ஏ, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்ட் ஒன்பது ஒன்பது ஏ. நகராட்சி அமைப்புகளை பற்றி சொல்லக்கூடியது இருநூத்தி நாற்பத்தி மூணு பில இருந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு இஜெட் ஜி வரைக்கும். அடுத்தது கூட்டுறவு சங்கங்கள் ஒன்பது பி, சரிங்களா, நைன் பி, இரநூத்தி நாற்பத்தி மூணு இஜெட் கட்சியில இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இஜெட் டி. ஸோ இது அப்படியே சேமாக கேட்டிருக்காங்க, பொறுத்துக்கல, சரிங்களா, ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பகுதி பத்து தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளை பற்றி சொல்லுது இரநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ஏ வரைக்கும். பகுதி பத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. பகுதி பதினொன்னும் இந்த பன்னெண்டும். ஸோ இந்த பகுதி பதினொன்று எதை பற்றி சொல்லுதுன்னா மத்திய மாநில உறவுகள். ஸோ சட்டமன்ற உறவுகள் இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான டைம் வந்து வினாக்கள் இடம்பெற்றது. ஸோ இந்த மத்திய மாநில உறவுகள் தான் இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும். நிர்வாக உறவுகள் இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். அதாவது மத்திய மாநில உறவுகளை பற்றி டோட்டலாக சொல்லக்கூடியது இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் சொல்லணும். ஸோ அதில் ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க, இந்த சட்டமன்ற உறவுகளும் நிர்வாக உறவுகளும். அடுத்தது நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள், உரிமைகளை பற்றி சொல்லப்படுது. இது சட்டமன்ற உறவுகள் உறவுகள் நிர்வாக உறவுகள், இது நிதி உறவுகள். அப்ப நிதி உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி பன்னெண்டு, சரிங்களா. இப்போ அந்த நிதி சொத்து ஒப்பந்தங்கள் உரிமைகளை பற்றி முழுமையான ஆர்டிகல் இரநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து முந்நூறு ஏ வரைக்கும். இப்போ இந்த அதை நாலு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. நிதி நிதியை பற்றி இரநூத்தி அறுபத்தி நாலுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் சொல்லுது. கடன் பெறுதல் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் சொல்லுது. சொத்து ஒப்பந்தங்கள் உரிமைகளை பற்றி இரநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து முந்நூறு வரைக்கும் சொல்லுது. ஸோ இந்த முந்நூறு ஏ ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆர்டிகல் முந்நூறு ஏ சொத்துரிமையை பற்றி சொல்லுது, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிப்படை உரிமையிலிருந்து கொண்டு வந்து இங்கே வச்சாங்க, சரிங்களா? அடுத்தது பகுதி மூணு சாரி பகுதி பதிமூணு வியாபாரம் வணிகம் இந்திய எல்லைக்குட்பட்ட உறவுகளை பற்றி சொல்லுது, முந்நூற்றி ஒன்றுலேருந்து முந்நூற்றி ஏழு வரைக்கும். அடுத்தது பகுதி பதினாலு மத்திய மாநில அரசு பணிகள், ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அரசு பணிகள் முந்நூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி பதினாலு வரைக்கும். அரசு பணியாளர் தேர்வாணையங்களை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும். ஸோ மத்திய மாநில அரசு பணிகளை பற்றி முழுமையாக சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் முந்நூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும். அடுத்தது தீர்ப்பாயங்கள் பார்ட் பதினாலு ஏ ரொம்ப ரொம்ப முக்கியம், முந்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி, சரிங்களா? முந்நூற்றி இருபத்தி மூணு ஏழுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி, இது வந்து ரிப்பீட்டடாக வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தது தேர்தல் தேர்தல்கள் பற்றி சொல்லக்கூடிய அந்த பகுதி எதுன்னா பகுதி பதினஞ்சு முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ஏ வரைக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்தல்களை பற்றி சொல்லக்கூடிய பகுதி பதினாலு முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ஏ வரைக்கும். நெக்ஸ்ட் குறிப்பிட்ட பிரிவினருக்கான சிறப்புரிமைகளை பற்றி சொல்லுது. குறிப்பிட்ட பிரிவினருக்கான சிறப்புரிமைகள் முந்நூறுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ. அடுத்தது பகுதி பதினேழு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, ஆட்சி பகுதிகளை பற்றி சொல்லுது. அதை நாலா பிரிச்சிருக்காங்க. அந்த ஆட்சி மொழிகள் சரி ஆட்சி மொழிகளை பற்றி சொல்லுது, அதை நாலா பிரிச்சிருக்காங்க. அந்த ஆட்சி மொழிகளை பற்றி முழுமையாக சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் முந்நூற்றி நாற்பத்தி மூணுல இருந்து முந்நூற்றி ஐம்பத்தொன்னு வரைக்கும். அந்த நாலு பகுதியை ஆட்சி மொழிகளை பிரிச்சாங்க இல்லைங்களா? ஸோ அதை ஒன்று மத்திய அரசின் மொழியாக பிரிச்சிருக்காங்க, முந்நூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி நாலு. மண்டல மொழிகள் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற மொழிகள் முந்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது. சிறப்பு கட்டளைகள் முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பகுதி பதினெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, நெருக்கடி நிலை பிரகடனங்கள் அல்லது அவசர நிலை பிரகடனங்கள் சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியம். ஒன்று தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான பார்ட் பகுதி பதினெட்டுக்கான ஆர்டிகல்ஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும். தேசிய நெருக்கடி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி முந்நூற்றி ஐம்பத்தாறு, நிதி நெருக்கடி முந்நூற்றி அறுபது, ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பகுதி பத்தொம்போது. ஸோ அந்த பகுதி பத்தொன்பது எதை பற்றி சொல்லுதுன்னா பல்வகை மற்றும் அல்லது மற்றவை முந்நூற்றி அறுபத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். அடுத்தது அமெண்ட்மெண்ட், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி, பகுதி இருபது, சரிங்களா? அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பற்றி சொல்லுது, முந்நூற்றி அறுபத்தெட்டு ஆர்டிகல் ரொம்ப முக்கியம், நிறைய டைம் தேர்வில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பகுதி இருபத்தி ஒன்று தற்காலிக இடைமாறுகால மற்றும் சிறப்புரிமைகளை பற்றி சொல்லுது, முந்நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். அடுத்தது பகுதி இருபத்தி ரெண்டு குறுந்தலைப்பு, தொடக்கம், அங்கீகரிக்கப்பட்ட இந்திய எழுத்து வடிவம் மற்றும் நீக்கப்பட்ட விதிகள் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும்.
ஸோ இப்போது புதுசாக அந்த ஆட் பண்ணின ப்ளஸ் நீக்கப்பட்ட விதிகளை பார்ப்போம். ஸோ என்னென்ன விதிகள் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பகுதி நாலு ஏ, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தின்படி தான் இந்த பகுதியை சேர்த்துனாங்க. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற பகுதி, சரிங்களா? எந்த ரொம்ப முக்கியம், இது அதிக டைம் வந்து வினாக்கள் இடம்பெற்ற ஒரு வினா. நெக்ஸ்ட்டு பகுதி ஒம்பது. ஸோ ஒம்பது ஒம்பது ஏ மேலே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் பகுதி ஒம்பது பஞ்சாயத்து அமைப்பு பற்றி சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின்படி தான் இந்த பகுதி ஒம்பது வந்து சேர்த்தாங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியம். அடுத்தது பகுதி ஒம்பது ஏ நகராட்சி அமைப்பை பற்றி சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். ஸோ பஞ்சாயத்து அமைப்பு எழுபத்தி மூணு, ஸோ இது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். அடுத்தது பகுதி ஒம்பது பி கூட்டுறவு சங்கங்களை பற்றி சொல்லுது. இவை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி தான் சேர்க்கப்பட்டது. ரொம்ப முக்கியம், இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக இதை கேட்டுட்டு இருக்க வேணாம். அடுத்தது பகுதி பதினாலு ஏ தீர்ப்பாயங்களை பற்றி சொல்லுது. இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி தான் ஸோ இது சேர்த்தாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது சேர்க்கப்பட்ட பிரிவுகள்லாம் நம்ம தனியாகவே கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக தேர்வில் நிறைய வினாக்கள் ஸோ இந்த பாக்ஸ்லேருந்தே கேட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.